தமிழ்நாட்டுல மீனவர்கள் சுட்டுக் கொல்றப்போ யாருமே ஒரு கண்டன பதிவு கூட பதிவு பண்ண மாட்டாங்களே.
எது உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. இவங்க ஊடகம் என்ன வேணா சொல்லலாம்.
ம்.
ஆனா உயிர்கள் போயிருக்கு, படுகொலை செய்யப்பட்டிருக்கு, அது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது.
ம். அப்படியும் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான இஸ்லாமியர்களை நம்ம அடையாளம் காட்ட வேண்டியது இந்தியாவுடைய கடமையா இருக்கு.
இது கண்டிக்கத்தக்கது. வழக்கமாத்திலே அடிக்கணும். அது அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண முடியுது, சிவசேனாவை முடக்க முடியுது, பல கட்சிகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுது.
ம்.
திமுகவை மட்டும் ஏன் இந்த பாஜகவால முடியல? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை தமிழ் ஆளாம திராவிட தெலுங்குன்னு ஆள விடுறீங்கன்னு கேட்டுக்கணுமா இல்லையா?
ம்.
அப்ப இதுலயே இவங்க கூட்டுன்னு தெரியலையா? திமுகவை தானே வீழ்த்தணும், கருணாநிதி குடும்பத்தை தானே பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ்க்கு வீழ்த்தணும்.
ம்.
இந்த கருவியை எடுக்க மாட்டேன்ற. அப்ப
இல்ல, கூட்டணி கட்சி தலைவருக்கும் அமைச்சருக்குமே அந்த நிலைமை கொடுக்குறாருல.
சரி, இவ்வளவு தூரம் பேசுறிய, அப்ப வைகோ வந்து அங்க நாடாளுமன்றத்துல வந்து என்ன பேசினாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப தேர்ந்தெடுத்த பிறகு திமுக பண்ணதுதான் கொச்சைத்தனம். சபாநாயகர் தனபால தள்ளி விட்டுட்டு அந்த இருக்கையில உட்காந்தாங்க பாத்தீங்களா?
ம்.
உட்காந்துட்டு வரலாம் எப்படி காட்டினாரு? விஜய்க்கு அவர் தான் மாஸ்டரா இல்ல எத்தனை மாஸ்டர் இருக்கிறாங்க? ஒண்ணுமே புரியலையே.
உங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழர். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதல் பத்தி நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் சரி எல்லாருமே பேசியிருக்காங்க.
ம்
திருமாவளவன் அவர்கள் வந்து இதுக்கு அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து என்ன எப்படி நடந்துச்சு? அதான் இயக்கம் பொறுப்பேற்றுச்சா அப்படின்றது எந்த இயக்கம்
ம். பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க. டிஆர்எஃப்னு ஒரு இயக்கம் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அது தெரில. அது இயக்கம் பொறுப்பெடுத்து அவங்க தான் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது அவல நிலை, அவங்களுக்கு இழிநிலை.
ம். ம்.
அது என்னதான் போராளி இயக்கம் இல்லை தீவிரவாதி இயக்கம்னு அவங்க என்ன நினைச்சாலும் போய் ஒரு பொதுமக்களை சுடுறது வந்து தவறு, பாவம்.
ம்.
அதை அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அது வந்து கண்டிக்கத்தக்கது.
இல்ல, இஸ்லாமியர்கள் நீங்க இஸ்லாமியரா நீங்க இஸ்லாமியரா இஸ்லாமியர் அல்லாதவரை நாங்க கொல்லுவோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தோட உங்க கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் மதவெறி பிடிச்ச குரூப்பும் எது உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. இவங்க ஊடகம் என்ன வேணா சொல்லலாம்.
ம்.
ஆனால் உயிர்கள் போயிருக்கு, படுகொலை செய்யப்பட்டிருக்கு, அது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது.
ம். அதே நேரத்துல அந்த அந்த தாக்குதல்ல ஒரு இஸ்லாமியரும் கொல்லப்பட்டிருக்கார் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான செய்தி.
கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்போ நம்ம திருமாவளவன் கேட்டது சரி, அமித்ஷா வந்து ஒரு உள்துறை அமைச்சகம் தோல்வி அடைஞ்சிருச்சு, அதனால நீ வந்து பதவி விலகணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அமைச்சரும் பதவி விலகணுமே.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் குற்றச்சாட்டு வந்தப்ப ஏதாவது கல்வி அமைச்சருக்கு இப்போ பள்ளி கல்வி இல்லை கல்ல இது ப- பல்கலைக்கழகம் ஏதாவது பேசுனியா நீ?
ம்.
அதனால அவர் வந்து அங்க அமித்ஷா விலகணும் கேட்கறது நியாயமான கேள்வி அவர் கேட்கறது.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல எந்த ஒரு அமைச்சருக்கு எதிராகவும் அந்த துறை சார்ந்து எந்த ஒரு கேள்வியும் அவர் எழுப்ப மாட்டேன்றாரு கூட்டணி கட்சிகள்ல. இங்கேயும் கேட்டாருன்னா நல்லா இருக்கும். அங்கேயும் கேட்கணும், இங்கேயும் கேட்கணும் அண்ணன், அவ்வளவுதான்.
புரியுதுங்க. கேள்வி என்னன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இது மாதிரி நடக்கிறப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுமே நீங்க திரைத்துறையில இருக்கிற நடிகர்கள்ல இருந்து எல்லாருமே இதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா அதே வந்து தமிழ்நாட்டுல மீனவர்கள் சுட்டுக் கொல்றப்போ யாருமே ஒரு கண்டன பதிவு கூட பதிவு பண்ண மாட்டாங்களேன்றது ஒரு வேடிக்கையா இருக்கு.
<laughs> இது வந்து இந்த இந்திய ஆரிய கட்டமைப்பு நூறு நூத்தி ஐம்பது வருட ஆர்எஸ்எஸ் ஓட கட்டமைப்பு இன்னைக்கு அவங்க ஆட்சியில கோல் வச்சு இருக்கிறாங்க. அது மனித குல எதிரின்னு நம்மளுக்கு தெரியும்.
ம்.
அவங்களோட சென்டிமெண்டல் இடியட்ஸ் தான் நம்ம. ஐபிஎல் பாக்குறதுல இருந்து எல்லாமே நம்ம எதுக்கு பாக்குறோம், ஏன் பாக்குறோம், அதுல ஒரு நாட்டுப்பற்று, தேசப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று, ஒரு எல்லைப்பற்று, ஒரு பற்றும் இல்லை. அப்ப ஐபிஎல் எதுக்கு பாக்குறோம்? காசு கொடுத்து அது வந்து ஒரு பாலியல் தொழில் மாதிரி தான் அது.
ம்.
எவன் வேணா விளையாடலாம், எந்த நாட்டுக்காரன் வேணா விளையாடலாம், ஆனா அந்த ஊர் பொருளை விளையாடலாம், அதை நம்ம ரசிச்சு பார்க்கலாம். அதுக்கு ஒரு உணர்வு, அதுக்கு ஒரு குடும்பமா போய் பார்க்கறது, அதுக்கு ஒரு குப்பை சரக்கை போட்டுட்டு போதையை போட்டுட்டு ஏய் நம்ம ஜெயிச்சிட்டோம்டான்னு சொல்றது வந்து அப்ப நம்மளை எந்த இழிநிலைக்கு கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அப்ப இந்த ஒரு இப்ப விஜயகாந்த் படம் இருக்கட்டும், அர்ஜுன் படம் இருக்கட்டும், கமலஹாசன் படம் இருக்கட்டும், இந்த இந்தியம் பேசுறவங்க படம்லாம் பார்த்தீங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் இந்த மாதிரி பேசி பேசி விஜயகாந்த் ஐயா படம்லாம் பார்த்தீங்கன்னா புல்லா போட்டவங்களாம் தீவிரவாதி அப்படின்னு ஒரு இந்த கட்டமைப்பு இவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. காஷ்மீர் ஒட்டுமொத்த காஷ்மீர் மக்களோட சிறப்பு உரிமையை எடுக்கிறப்ப அவங்களுக்கு இணையத்தை முடக்கி அந்த மக்களை ஒரு சிறை கூடமா மாத்தி இந்த மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் செய்யறப்ப எல்லாரும் அமைதியா தானே இருந்தாங்க.
ம்.
அந்த மக்களை கொடுமைப்படுத்துறப்ப இப்ப எவனோ ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து போட்டு தள்ளிட்டான்றப்ப அப்ப இதுக்கு மட்டும் கொந்தளிக்கிறாங்கன்னா நம்ம எல்லாம் சென்டிமெண்டல் இடியட்ஸ். நம்ம வந்து திங்க் டேங்கர்ஸாவோ இல்லை ஒரு சிந்தனையாளர்களாகவோ ஒரு முற்போக்காளர்களாகவோ மக்கள் களப்பணியாளர்களோ நம்ம மக்கள் இல்லைன்றதை இது பு- புரிஞ்சுக்கணும்.
ம். புரியுது. ஆனா அதே நேரத்துல இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பான சூழ்நிலை தான் வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு இந்தியாவினோட தரப்புல இருந்து சொல்லப்படுது.
ம், ம், ம்,
அதே போல இஸ்லாமியர்கள் கிரிக்கெட்லயே நீங்க சொல்லக்கூடிய எல்லா ஸ்போர்ட்ஸ்லயுமே அவங்க முதன்மையான ஆட்களா இருக்காங்கல்ல.
ம். இருக்காங்க இருக்காங்க, அது பிரச்சனை இல்லையே.
ம். ம்.
இல்ல அதுக்காக இந்த த- த- சொல்லுனா என்ன சொல்ல வர்றீங்க?
இல்ல அப்படியும் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான இஸ்லாமியர்களை அஹ், நம்ம அடையாளம் காட்ட வேண்டியது இந்தியாவுடைய கடமையா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
இந்த இஸ்லாமியர்கள் தான் கொல்றாங்க, இந்த இயக்கத்தினர்கள் தான் கொல்றாங்க அப்படின்னு.
இது என்ன நடந்துச்சுன்றதை நம்ம உண்மையை பார்க்க முடியாது. இவங்க திட்டமிட்டு புல்வாமா அது என்னன்றது நம்மளுக்கு சக ரகசியம் தெரியல. எப்படி திடீர்னு ஒரு ராணுவ படை வந்து வந்து கான்வாயின்ற மாதிரி அவங்க பாதுகாப்போட போற இடத்துல
இல்ல அதையும் சொல்றாங்க. அதே போல இது வந்து ஒரு மறைமுக ஒரு தாக்குதலா கூட இருக்கலாம். புல்வாமா வந்து எப்படி யாருக்கும் தெரியாம நடந்ததோ அப்படி கூட இருக்கலாம்.
ம்
இது வந்து பின்புலத்துல இந்தியாவினுடைய அமைப்பே கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க.
இந்தியாவோட அமைப்பா இருக்கலாம், இல்ல அந்த அமைப்புகளே செய்யறதுக்கு இவங்க ரிலாக்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த உளவுத்துறையோட வீழ்ச்சி சம்பவத்தை பண்ண விட்டு நம்ம பார்த்துப்போம்டா பாரத் மாதா கி ஜெய். தெரியல நமக்கு. ஏன்னா இது வந்து திடீர்னு இவ்வளவு நாள் ஒண்ணும் இல்லாம திடீர்னு பொசுக்குன்னு ஒரு பொதுமக்கள் மேல குண்டு போட்டு இது உலகத்துல நடந்தது தானே.
ம். ம்.
எல்லா நாடுகளும் பேட்டில் ஆஃப் அல்ஜீர்ஸ்னு ஒரு படம் பார்க்கலாம். அதில் எப்படின்னா அந்த போராளி இயக்கங்களுக்கு கெட்ட பேர் வர வைக்கணுன்ற பேர்ல இவங்க தான் போய் குண்டு வைப்பாங்க.
ம்.
குண்டு வச்சுட்டு அரசே குண்டு வச்சுட்டு என்ன பண்ணுவோம், அந்த போராளி இயக்கம் மேல பழிய போடும். அப்படிதானே விடுதலை புலிகளுக்கு எதிராக நடந்துச்சு. நான் இப்படிதான் நடந்திருக்கும்னு சொல்ல வரல. இவ்வளவு நாள் என்னமோ அமைதியா இருந்த காஷ்மீர்ல அவ்வளவு பெரிய கொடுமைகள் நடக்கிறப்ப, அரசு பயங்கரவாதம் நடக்கிறப்ப, அந்த மக்களை ஒடுக்கிறப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல. இது என்னன்றது நமக்கு தெரியல. அதான் உண்மை.
புரியுதுண்ணா. தமிழ்நாட்டுல
இவங்க சொல்ற இந்த இந்தியா சொல்ற கதையை தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா இறந்த ஆன்மாக்கள் அந்த உயிர்களுக்கு நம்ம அனுதாபப்பட வேண்டும்.
புரியுதுண்ணா. தமிழ்நாட்டுல வந்து ஒரு நவீன கழிப்பறைக்கு வந்து கக்கனுடைய பேரை வச்சிருந்தாங்க.
ம்
அதுக்கு சமூக வலைதளங்கள்ல பலவிதமான கண்டனங்களை பதிவு பண்ணாங்க.
ம்
இப்ப அந்த அந்த கழிப்பறையோட பேரை வந்து எடுத்திருக்காங்க, மாத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
எந்த கழிப்பறைக்கும் பேர் வச்ச மாதிரி தெரியல. இது உண்மையா பொய்யா?
ம்.
வச்சிருக்கிறாங்களா? இல்ல தெரியல, கேட்கறேன்.
ம்.
அதுக்கு தனியாரோட கழிப்பறையா இல்ல அரசோட கழிப்பறையா?
இல்ல, கக்கனோட பேரு அரசோட கழிப்பறை.
இந்த கழிப்பறைக்கும் பேர் வச்ச மாதிரி தெரியல எனக்கு.
ம்.
அது வச்சிருந்தாங்கன்னா அந்த திராவிட திமிரு, தமிழர் அல்லாத இந்த திராவிட தெலுங்கர்களோட திமிரு, கருணாநிதி குடும்பத்தோட திமிரு, அந்த கழிவறையிலே அவங்கள வச்சு அடிக்கணும்.
ம். புரியுதுண்ணே. இடி ம்.
அது எப்படா ஒரு தமிழனை கழிவறைக்கு பேர் வைப்ப?
இல்ல, கக்கன்னு வச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களும் வந்து இணையதளங்கள் வாயிலா தங்களுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்துல நடந்தது.
எந்த மாவட்டத்துல நடந்துச்சு இது? ஓ, இது கண்டிக்கத்தக்கது.
ம்.
வழக்கமாத்திலே அடிக்கணும் அதுல.
ம். புரியுதுண்ணே. இடி வழக்குல வந்து அமலாக்கத்துறை வழக்குல துரைமுருகனை வந்து விடுவிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு.
ம் ம்
தமிழ்நாட்டுல இருக்கிற அமைச்சர்கள், ஒட்டுமொத்த எல்லா அமைச்சர்கள் மீதும் இடி வழக்கு தொடர்ந்து வருது. இந்த இடி வழக்கை விசாரிப்போம்னு சொல்லிட்டு சொல்றது. சமீபத்தில் டாஸ்மாக் வழக்கு கூட இவங்க உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் வந்து இந்த வழக்கையும் விசாரிக்கணும், தள்ளுபடி எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு படம், விஷால் படம் வரும். விஷால் ரீமா சென்னும்.
ம்.
ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே. கலந்துருச்சு. இது நம்ம புரிஞ்சிக்காம இருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண முடியுது, சிவசேனாவை முடக்க முடியுது, பல கட்சிகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியுது.
ம்.
திமுகவை மட்டும் ஏன் இந்த பாஜகவால முடியல? இதுக்கு ஒரு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டு, ஒடிசால ஒரு பாண்டியன் ஒரு தமிழன் வந்து எழும்பி வரப்ப ஒரு தமிழை எப்படா ஒடிசா வாழலாம்னு ஒரே வார்த்தையில வச்சு முடிச்சாங்க இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்.
ம்.
நியாயமான கேள்வி. இன்னொரு மாநிலத்துல இந்த ஒடிசா மக்கள் வாழ்கிற மக்கள்ல ஒரு தமிழை எப்படி வரலான்னு, அவர் இன்னும் அதிகாரத்துக்கு எதுவும் வரல.
புரியுது.
அவர் முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ இருந்து இங்க இருந்த கருணாநிதி ஜெயலலிதா போல திருடி கொழுப்பெடுக்கல அவரு.
ம்.
அதுக்குள்ள சோழியை முடிச்சாங்க. அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டார்.
ம்.
அப்ப அதே பாஜக, அதே ஆர்எஸ்எஸ், அதே சூடு சொன்ன உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும்? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை தமிழ் ஆளாம திராவிட தெலுங்குன்னு ஆள விடுறீங்கன்னு கேட்டுக்கணுமா இல்லையா? அப்ப இதுலயே இவங்க கூட்டுன்னு தெரியலையா?
ம்.
திமுகவை தானே வீழ்த்தணும், கருணாநிதி குடும்பத்தை தானே பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வீழ்த்தணும். இந்த கருவியை எடுக்க மாட்டேன்ற.
ம்.
அதை சரி எடுக்கல, நாங்க எல்லாம் சமத்துவம், இங்க நாங்க ரெட்டி குட்டி செட்டி எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறோம், தமிழ்நாட்டுல வந்து எல்லாம் ஒன்னாதான் இருக்கணும். அப்ப ஒடிசால மட்டும் ஏன் சொன்னேன்?
ம்.
இப்ப அங்க அங்க மட்டும் உங்க பாரத மாதாக்குன்னா தொண்டை வீங்கி இருக்கா இல்ல மூக்கு வீங்கி இருக்கா?
ம்.
இங்க மட்டும் வந்து எல்லாம் சமத்துவமா இருக்குன்னு பேசுறேன்.
இல்ல, அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ அந்த ஊழல் பட்டியலை லிஸ்ட் எடுத்து பேசினாருல்ல.
பட்டியல் பேசினாரு, ஈடி வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. என்ன நடவடிக்கை? அரெஸ்ட் பண்ணியா?
ம்.
வெறும் செந்தில் பாலாஜி ஒரு ஆடு, அவ்வளவுதான். உண்மையா இருந்தா எத்தனை வழக்கு இவ்வளவு ரெய்டு போனோம், இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கன்னு பட்டியலை வெளியிட்டியா? ஏன் வெளியிடல?
ம்.
துரைமுருகன் வீட்டுல இவ்வளவு எடுத்தோம்ப்பா, பொன்முடி வீட்டுல இவ்வளவு திருடினாரு, இந்த வழக்கு ஆதாரத்தோட பேப்பரோட வெளியிட வேண்டியதானே?
ம்.
என்ன கூட்டு களவாணித்தனம்?
புரியுது.
ஆஹ் அதனால இவங்க இப்ப ஆரியம் திராவிடமும் கூட்டு, அதுக்கு தான் எடுத்துக்காட்டு, சிறந்த எடுத்துக்காட்டு.
ம்.
எந்த ஒரு கருவியும் வானத்துல இருந்து ராமர் பாலத்தை இந்த மணல் திட்டுகளை பார்த்து ராமர் பாலம்னு கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியே பூரி படைஞ்ச மோடி ஐயாக்கு இது ஒரு கருவியாவே தெரியலையா? தமிழ்நாட்டை தமிழ ஒடிசா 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 ஆளணும், தமிழ்நாட்டை தமிழ ஆளணும், இங்க எப்படா திராவிட தெலுங்கு கருணாநிதி குடும்பத்தை ஆள விடுறீங்கன்னு கேட்க துப்பு இல்லைன்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய திருடர்கள், கயவர்கள். ஒண்ணு இந்தியா முழுக்க இந்தியார்கள் அப்படி சொல்லிட்டு போனீங்கன்னா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு கோமாளிக்கு போட்டு பேசிட்டு போறாங்க, அவங்க கொள்கையில தெளிவா இருக்காங்கன்னு விட்டுறலாம். ஆனா இதுல தெளிவா சிஸ்டம் என்ன சொல்ற, செலக்டிவா இருக்காங்க பாருங்க.
ம்.
தமிழன்னா ஒரு நியாயம், மற்றவனா ஒரு நியாயம். ஏன்னா இவன் ஒண்ணு மோடி பாபு அமித்ஷாலாம் தெலுங்கர்கள் கிடையாது. ஆனா அவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க திட்டங்கள் புரியுதா? அப்ப தமிழனா இழிச்சவன் நினைச்சிட்டு இருக்கிறான், ஆரியமும் நினைச்சிட்டு இருக்கிறான். எப்படி கக்கு சுக்கு கக்கன் ஐயா பேரை வச்சானோ இவன் எப்படி நினைச்சிட்டு இருக்கிறான். இவங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கிறது நம்ம வேலையா இருக்கும்.
புரியுதுங்க. டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
ம்
அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறப்போ அவங்க சொல்றாங்க, அஹ் விலைக்கு மேல, அதாவது பாட்டிலோட விலைக்கு மேல நாங்க அதிகமா வச்சு விற்க சொல்லி அரசு எங்களுக்கு நிர்பந்திச்சுது, நாங்களும் அப்படி வித்து கொடுத்தோம்.
ம்
ஆனா அதுல அமைச்சரும் முதல்வரும் பங்கு போட்டுக்கிட்டாங்க, எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே வரலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம் <laughs>
எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாருமே இப்ப என்ன சொல்ற, குடி நோயாளிகள்.
ம்.
இவங்க என்ன மது பிரியர்கள்னு சொல்றது அது அவதூறு.
ம்.
நோயாளிகளா மாத்திராங்க நம்ம எல்லாரையும் பேஷண்ட். குடி நோயாளிகளை கேட்டாலே தெரியும்ல, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா அதிகமாக வாங்கினாங்க, எம்ஆர்பி ரேட் இல்லாம வாங்கினா திருட்டு தானே அது.
ம்.
அது ஸ்டாலின் பங்கு போட்டானே, எப்ப பங்கு போட்டானே அது?
இல்ல எங்களுக்கு வந்து நாங்க பணி நிரந்தரம் கேட்டோம், அந்த பணி நிரந்தரத்தை கூட உங்களால தர முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
எங்க வெறும் நாலாயிரம் அஞ்சாயிரம் சம்பளம், டிகிரி முடிச்சவங்க குவாலிஃபிகேஷனுங்க.
ம்.
எதுக்குங்க அதுக்கு டிகிரி முடிச்சவங்க குவாலிஃபிகேஷன் வேணும்?
ம்.
பத்து பன்னெண்டு முடிச்சவங்க இல்லை கணக்கு வழக்கு வரவு செலவு பார்க்க தெரிஞ்சவங்க யாரை வேணா கல்லால பணம் வாங்கி போறவங்கள போடலாம். அப்போ நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை இது வந்து ஏடிஎம்கே இருக்கப்ப தான் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சசிகலா அவங்கெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் பண்ணது. இதெல்லாம் நம்ம தமிழர்களை தென் மாவட்டத்தில் படித்து பிடிச்சி அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை உள்ளே இறக்குனாங்க. பாவம் தமிழர், எந்த சமூகமாக இருந்தா என்ன, இப்போ எல்லாரும் அதில் வந்திருப்பான்.
ம்.
வந்துட்டு இப்போ வந்து சம்பளம் வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிறான். என்ன பண்ணுறது? இது இது வந்து நம்ம யோசிக்கணும்.
ம்.
பிடிஆர் வந்து அறிவாளி ஞானியா இருந்தான், இருந்தாலும் அவரை வந்து இன்னைக்கு அவர் அவர் அவரோட நிகழ்ச்சியிலேயே போய் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அதெல்லாம் வந்து பலத்துக்கு பயன்படுத்திக்க, பலவீனமா இருக்காத, உன்னோட பேச்சாற்றல் எல்லாத்தையும் வச்சுக்க.
சரியா தானே சொல்லியிருக்காரு.
ஏன் ஏன் சரியா சொல்லியிருக்கிறாரு?
ம். ம்.
இவருக்கு என்ன பலம் ஸ்டாலினுக்கு?
இல்ல வாதம் வந்து பல பலத்துக்காக பயன்படுத்துங்க.
இல்ல இல்ல ஸ்டாலினுக்கு என்ன பலம் இருக்கு?
ம்.
அப்பன் பேரை பார்த்து படிக்கிறவருக்கு என்ன பலம்? பலம் கூட உங்ககிட்ட கிடையாது, பலம் இல்லை, பலம் கூட உங்ககிட்ட கிடையாது. இங்க வந்து எப்படி ஒரு தமிழனை பார்த்து அப்படின்னு சொல்லலாம் நீ?
ம்.
அவர் ஒன்றும் அவருக்கும் ஒன்றை காட்டிலும் குடும்ப செல்வாக்கு இருக்கு, பணம் இருக்கு, வெளிநாட்டு குடியுரிமை இருக்கு, எல்லாம் இருக்கு. அவர் ஜாலியா சொகுசா ஏசி ரூம்ல தூங்கிட்டு உங்க மற்ற எம்எல்ஏக்கள் போல ஏமாத்திட்டு போகலாம். ஒரு அடிப்படை மனிதநேய அறத்தோட ஒரு தமிழன்ற உணர்வோட மக்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணுன்றதுல பேசுறாரு அவர்.
ம்.
அவர் ஒன்றும் உங்க குடும்பத்தை ஏசல எதுவும் பண்ணல அப்படின்றப்ப அவரை மதிச்சு நீ கொஞ்சம் அவர் ஊக்குவிச்சுன்னா அவர் உன் ஆட்சிக்கு தானே பெருமை.
அவரோட ஆளுமையை பயன்படுத்துறதுக்கு?
ம். எப்படி மத்த மாநிலங்கள் போல ஏன் இந்த மாநிலத்துல இந்த இந்த எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றது அவர் ஆட்சிக்கு பெருமைன்னு நினைக்கிறீங்களா?
ம் எங்க சொல்ல வச்சது யாருங்க? அப்ப இந்த ஒரு உன் துறை சார்ந்த விவாதம் வர்றதுக்கு முன்னாடி முதலமைச்சர் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா முதலமைச்சர் அப்ப கூப்பிட்டு பேசலன்னு அர்த்தம், மதிக்கலன்னு அர்த்தம் இவரை.
ம். ம்.
அப்ப ஒரு கூக்குரல் எங்க தான் போடுறது? அப்ப நீ உன் கட்சி கூட்டத்தில் பேச முடியுமா? கேபினெட் மினிஸ்டர் போட்டிருப்பல மீட்டிங்கு, இல்ல மினிஸ்டர் அமைச்சரவை கூட்டம் போட்டிருப்பல, அதுல கேட்டிருக்கணும்ல, என்ன செயல்படுறீங்க, எப்படி போகுதுன்னு என்னன்னு கேட்டிருக்கணும்ல.
ம். ம்.
வெறும் டோப்பா பார்த்து மாட்டிக்கிட்டு கிளாஸ் மட்டும் டிஃபரெண்ட் வித்தியாசமா மாட்டிக்கிட்டு விஜய் மாதிரி ஃபேண்ட் சட்டை போட்டுட்டா நீ பெரிய ஆளா, அப்பாவாயிருவியா?
ம்.
அப்பானா பிள்ளைங்களோட குறைய வந்து காது கொடுத்து கேட்கணும்,
ம்.
காது கொடுத்து கேட்கணும்.
புரியுது.
கேட்டுட்டு நடைமுறைப்படுத்துறது எப்ப நேரம் கிடைக்குதோ வறுமையின் பொருட்டு நிலவரத்தின் பொருட்டு செய்யலாம். நீ காது கொடுத்தே கேட்கலன்றதுக்கான விளைவு தானே இது.
ம். ம்.
சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டு எடுத்துக்காட்டு எடுத்துப்போம். இப்பதான் பிஜேபி ஆள்றான், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்றான், எல்லாமே பண்றான்.
ம்.
ஆனா நாடாளுமன்றத்துல எல்லாரும் பேசுறாங்க.
ம்.
சு வெங்கடேசன் பேசுறாரு, தமிழச்சி தங்கபாண்டியன் பேசுறாரு பேசுறாங்க, வைகோ பேசுறாங்க, மேற்கு வங்கத்துல அந்த மௌத்ராவா அவங்க பேசுறாங்க, ஹைதராபாத்ல அசாருதீன் ஓவைசி பேசுறாரு, மோடி எதிர்த்து பேசுறாரு, எல்லாம் பேசுறாங்க. இங்க நிர்மலா சீதாராமன் பதிலுக்கு பேசுது. இங்க ஒரு வார்த்தை பேச முடியுதா?
ம்.
வேல்முருகன் எந்திரிச்சு மைக்க தொட்டனே இதை பேசாதீங்க, இப்படி பேசக்கூடாது, இது தப்பு. தளவாய் சுந்தரம் பேசி முடிக்க கூட இல்லை, ஒரு வரி கூட பேசல. எடப்பாடி எந்திரிச்சு ஒரு குறைகளை தான் ஒரு நியாயமா தான் பேச வர்றாரு, ஒரு எதிர்கட்சி தலைவர். இதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றது சபா அப்பாவு யாரு?
இல்ல, ஒரு முதிர்ச்சியான சபாநாயகரா அவர் வந்து நடந்துக்கணும்னு நினைக்கிறாரு.
சபாநாயகர் யாரு? உணர்ச்சியா?
முதிர்ச்சியான சபாநாயகரா நடந்துக்கணும்னு நினைக்கிறாரு.
எது முதிர்ச்சி? நேரம் காலம் கடந்து அவங்க பேசுறாங்க, அவைய நேரத்துக்குள்ள முடிக்கணும், ஏதாவது எல்லை மீறி பேசுனாங்க தான் சொல்லணும்.
ம்.
நான் சொல்ற எடுத்துக்காட்டுல எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவர், வேல்முருகன் வந்து உங்க கூட்டணி கட்சி தலைவர், தளவாய் சுந்தரம் முன்னாள் அமைச்சர். அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு நேத்தான் தெரியல, இப்ப இணையத்துல பார்த்தேன், இவரு இந்த மொட்டை அடிச்சிட்டு இருப்பாரு முன்னாள் அதிமுக அமைச்சர் உதயகுமார்.
ம். ம்.
அவர் வந்து இந்த மதுரை சித்திர திருவிழா பத்தி கேட்கிறாரு. கேள்வி ஒண்ணுமே அரசுக்கு எதிரானது கேள்வி கிடையாது.
ம்.
ஒரு கோடி ரூபாய் மாநகராட்சி வந்து நிலுவைத் தொகை சொல்லுது, அதை கட்டினாதான் சித்திர திருவிழா கொண்டாட வைக்கணும்னு சொல்லுது, இது அமைச்சரின் பார்வைக்கு வைக்கிறேன், இது கட்டிட்டீங்களா கட்டிட்டீங்களான்னு கேட்கிறாரு. இது கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அப்பா அவ்வளவு தலையீடு.
ம்.
கேள்வியா கேளுங்க, அது கேள்விதான் கேட்கறான் அந்த ஆளு, கேட்டு கேட்க முடியா?
ம்.
அப்ப
இல்ல, கூட்டணி கட்சி தலைவருக்கும் அ அம- அமைச்சருக்குமே அந்த நிலைமை கொடுக்குறாருல.
சரி, இவ்வளவு தூரம் பேசுறிய, அப்ப வைகோ வந்து அங்க நாடாளுமன்றத்துல வந்து என்ன பேசினாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப தேர்ந்தெடுத்த பிறகு? இதே ஓட்டு வாங்கின காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருந்துட்டு ஈழ துரோகத்தை பத்தி பேசினாரா இல்லையா? அப்ப அம்பியா மாறினாரா இல்லையா வைகோ? இப்ப என்ன பேசினாரு? கெட் அவுட் மோடியோ ஏதோ ஒண்ணு வார்த்தையை விட்டாரு, நிர்மலா சீதாராமன் கோவப்பட்டு கத்துச்சு அந்த பக்கம் இருந்து.
ம்.
அப்ப இப்படியும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படியும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பதிவாக தான் என்னன்றது அது இன்னொரு பக்கம்.
ம்.
அப்ப இங்க மைக்கை தொட்ட உடனே எந்திரிச்சு ஒண்ணும் ஓடல. அவர் பேர் தமிம் அன்சாரி அண்ணா வந்து என்ஐஏ சட்டத்துக்கு எதிராக போராடுறப்ப அங்க அதிமுக அப்ப கூட யாரும் எதுவும் குறை சொல்லல, எந்திரிச்சு இப்படி போனார். தமிம் அன்சாரி போனாரு, வேல்முருகன் எல்லாம் வந்து சபாநாயகர் அந்த இருக்கை நடுவர் முன்னாடி போய் நின்று பேசினாங்க, போராட்டம் பண்ணாங்க. அது மக்களுக்கான போராட்டம், அதனால அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பதிவு பண்ணாங்க. திமுக பண்ணதுதான் கொச்சைத்தனம். சபாநாயகர் தனபால தள்ளி விட்டுட்டு அந்த இருக்கையில உட்காந்தாங்க பாத்தீங்களா?
ம்.
உட்காந்துட்டு விரலெல்லாம் எப்படி காட்டினாரு?
ரங்கநாதன் முன்னாள் புரசவாக்கம் தொகுதி எம்எல்ஏ திமுக பண்ணதெல்லாம் பொறுக்கித்தனம்.
ம்.
அதுதான் வந்து ஸ்டாலின் இப்ப சொன்னார்ல, வேல்முருகன் அண்ணனை பார்த்து முந்திரி கொட்டதனம்னு சேகர் பாபுவும் அதிக பிரசங்கத்தனம்னு ஸ்டாலின் சொன்னாரு. உங்களை விட பொறுக்கித்தனம் எவனும் நம்ம தமிழை எவனும் பண்ணல.
ம்.
சட்டமன்ற வரலாற்றை எடுத்துக்கிட்டாலே
புரியுது. சபாநாயகர் வந்து நீங்க வந்து எல்லாருமே எதிர்கட்சி எல்லாருமே வந்து சபாநாயகரை குறை சொல்றீங்க. ஆனா அமைச்சருக்குமே கூட்டணி கட்சி தலைவருக்குமே அந்த நிலைமை தானே அவர் சொல்றாரு.
ம்
அளவா பேசுங்க, சரியானதை பேசுங்க, வாத விவாதமா பேசுங்க அப்படின்னு சொல்றாரு.
அது என்னன்னா அவ்வளவு பயம். அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, பயம். இதை கலைஞர் தான் சொல்லணுமா, கருணாநிதின்னு சொல்லக்கூடாதான். இது என்னது கட்டாயப்படுத்துற நீ?
ம்.
வேற ஏதாவது பேரு கெட்ட வார்த்தை இல்லை அவர் பேரை வேற பேரை மாத்தி சொன்னாங்கன்னா தப்பு சொல்லலாம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதான்னு சொல்லலாம். இவங்க அம்மையார்னு சேர்த்துக்கிறாங்களாம், அதனால நீங்க கலைஞர்னு சேர்த்துக்கங்க. என்னடா டேய், காமெடி வேணாமா? அப்ப வந்து
இல்ல, சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல, மாண்புமிகு உறுப்பினர் அவர்களே அப்படிதானே பேசுறோம்.
அப்பா மாண்புமிகு இல்ல மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கருணாநிதினு சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
ம்.
சொல்றது புரியுதா? மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி இல்ல கருணாநிதி ஐயான்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
புரியுது. ம்.
நீ என்ன கலைஞர்ன்ற பேரை திணிக்கிற? அவன் விருப்பப்பட்டா சொல்றான், சொல்லாம போறான். அவன் மரியாதை குறைவா பேசுனாங்க அப்படின்னா நீ நடவடிக்கை எடு, அவை குறிப்பில இருந்து நீக்கு, அவங்கள இடைக்கால தற்காலிக நீக்கம் பண்ணு. பேசவே விடுறது இல்லை யாரையுமே.
ம்.
அவர் வந்து என்னன்னா எதுவுமே வந்து நம்மளுக்கு நம்ம அப்ப அப்ப பேர் என்ன பிடிஆர் கேட்ட மாதிரி வேற ஆளுங்கட்சியில இருக்கவங்க கூட ஏதாவது பேசிட்டானா நம்மளுக்கு அசிங்கமாயிருமே, அது அவை குறிப்பில் ஏற்ற நாளைக்கு வரலாற்றுல ஏதாவது ஆயிருமே. இந்த பாவாடை நாடா பத்தி பேசினார்ல கருணாநிதி, இது போல அந்த திமுக பாவ சேலை ஜெயலலிதா சேலையை உருவுனது, இது போன்ற அவை குறிப்புகள் போல எதுவும் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் கெட்டதே வந்துடக்கூடாது, நம்ம எழுதுறதை மட்டும் அப்படியே வச்சுட்டு போலாம்னு நினைக்கிறாரு அப்பா.
ம்.
இது வந்து எப்படின்னா இயற்கையா நடக்கணும், செயற்கைப்படுத்தி பாக்குறாங்க.
ம். ம். புரியுது. இந்த
அப்ப இதே கேட்கிறேன், உங்க சவால் விடுறேன். சு வெங்கடேசன் வந்து நாடாளுமன்றத்துல டாட்டு போட்டு தஞ்சாவூர்னு பேசுறேன், தமிழச்சி தங்கப்பாண்டியன் பேசுறேன், கனிமொழி பேசுறேன். ஒரு நாள் சட்டமன்றத்துல வந்து இப்படி பேசுங்களேன், ஒரு நாள் விசிட்டிங்கா வந்து கூட இந்த மாதிரி பேசுங்களேன்.
ம்.
இதே அப்பாவு ஸ்டாலின் முன்னாடி வந்து மைக்கை பிடிச்சி பேசுங்களேன் பார்ப்போம். அங்க வாய்க்கு வந்தாலும் பேசுறேன்ல. இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களா இருக்கல திமுக உறுப்பினர்கள், கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி உறுப்பினர்கள்லாம் அங்க வாய்ஸ் அவுட் பேசுறாங்க.
ம்.
சு வெங்கடேசன் அவர்கள், வைகோ அவர்கள், தமிழச்சி தங்கப்பாண்டியன், கனிமொழி, திருச்சி சிவா போன்றவர்கள்லாம் எதிர்த்து பேசுறாங்க. அவங்க மனசுல பட்டதெல்லாம் பேசுறாங்க. அதுக்கு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா இல்ல பாஜக அவங்க ஆட்கள்லாம் வந்து பேசுறாங்க. ராகுல் காந்தி
இல்ல, அந்த மாதிரி வாத விவாதமா தமிழ்நாட்டு அரசியல்ல போதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் போக சுத்தமா போல,
யாரு யார் அந்த தியாகின்னு சொல்லிட்டு பேட்ச் அணிஞ்சுன்னு உள்ள வராங்க, கருப்பு சட்டை போட்டுட்டு உள்ள வராங்க.
அதான் சஸ்பெண்ட் பண்றீங்களே, அவங்க அதிகாரத்துல இருக்கப்ப அப்படிதான்.
ம்.
அதான். ஆனா இப்ப மூச்சே விட முடியலையே.
ம்.
தளவாய் சுந்தரம் எவ்வளவு நேரம் எந்திரிச்சு பேசினாரு? ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அமைச்சர் தான் பதில் சொல்லணும்னாரு. நான் சொல்றது தவறுனா அமைச்சர் தான் பதில் சொல்லணும்னாரு. அப்பாவை யாரு தவறுன்னு சொல்றதுக்கு அவர்கிட்ட என்ன ரெக்கார்டு இருக்கு?
ம். ஒரு சபாநாயகரா நீங்க வந்து அநாகரிகமான கருத்து பதிவு பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு.
அநாகரிகமான கருத்து என்ன பண்ணாரு தளவாய் சுந்தரம்?
ம்.
இந்த உதயகுமார் என்ன அநாகரிகமான கருத்து பதிவு பண்ணாரு? கேள்விதான் கேட்கறாங்க.
ம்.
கேள்வி வந்து ஏற்கனவே எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்படி பேசுறப்ப இப்ப பொதுப்பணித்துறை சம்பந்தப்பட்ட கேள்வினா ஒரு நடுவுல ஒரு அறநிலைத்துறைன்னு இந்த ஒரு சுதந்திர பேச்சுரிமையே இல்லையேங்க.
ம்.
இது சம்மந்தப்படுத்தி ஒண்ணு கேட்கணும்னா அதுக்குள்ள நிறுத்தி நிறுத்துங்க, இப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க அப்படின்னு என்னங்க கணக்கு? அது சுதந்திரமே இல்லையா?
ம்.
சுதந்திர நாடே இல்லையா? அது வெள்ளைக்காரன் கூட
இல்ல, அதே அப்பாவுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வாக்கெடுப்பு எடுக்கிறப்போ அப்பாவை வென்று திரும்ப சபாநாயகரா வந்தார்ல.
அவங்க தானங்க ஆளுங்கட்சி, அவங்க தானங்க மெஜாரிட்டி, அப்ப அவர் தானங்க வருவாரு.
ம். ம்.
அதனால எத்தனை தடவை நடத்தினாலும் அவங்க தான் வருவாங்க.
ம். புரியுதுங்க. டாஸ்மாக் ஊழியர்கள் போராடும் போது கேட்டிருக்காங்க, வாரிசுக்கு பின்னாடி இன்னொருத்தரை நீங்க வந்து பணியமர்த்தலாம்னு சொல்லிட்டு கருணாநிதி கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில எங்களுடைய வாரிசுக்கு நீங்க அந்த பணியை தந்திருக்கணும், ஆனா அது கூட தரல, தமிழ்நாட்டினுடைய வாரிசு முதல்வர் அவர்களேன்னு சொல்லிட்டு ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்காங்க.
ம் ம்
எப்படி பாக்குறீங்க?
வாரிசு பணினா இறந்தா தானே கொடுப்பாங்க.
அதான் இறந்தாதான், இறந்தவங்களுக்கு நீங்க தர்றதுக்கு ம் அது இருக்கு.
அது டாஸ்மாக்ல இல்லை.
ஆனா அதுல அதை அதை அமை அமல்படுத்தி இன்னும் வந்து யாருக்கும் ஒரு வேலையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இல்ல அது அரசு பணியா இருந்தா பரவாயில்ல, இவங்க வந்து வாரியம் தானே வச்சிருப்பாங்க அப்படின்றப்ப அந்த காரணத்துல சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது அரசு பணி இல்லை, அப்ப ஆஹ் வாரிய பணி.
அந்த பணியில கூட தரலன்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கையா வைக்கிறாங்க. நீங்களும் ஒரு வாரிசு தான் சொல்லிட்டு நினைவுபடுத்துறாங்க.
அது எல்லா பணியிலையும் அப்படி இல்லை. அந்த மாதிரி மின்சார வாரியம், போக்குவரத்து எல்லா வாரியங்கள்லையும் வந்து அப்படிதான் நிலைமை. பல பேர் இப்போ கஷ்டப்படுறான், பென்ஷன் வராம, இல்லை வேலை செஞ்சதுக்கு அந்த பிஎஃப் எதுவும் வராம ரொம்ப கொடுமையை அனுபவிக்கிறாங்க தொழிலாளிகள்.
ம். ம். புரியுது. நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து சிவகங்கையில ஒரு ஒரு பகுதி லேண்டை வந்து வாங்கி பத்திரப்பதிவு பண்ணியிருக்காரு.
இது காலங்காலமா நடக்குது. ம் ம்
எதுக்காக அந்த லேண்டை பத்திரப்பதிவு?
அது நம்ம முகநூலில் இந்த சமூக பணிதான் தெரியுது. அது வந்து மொழி போர் தியாகிக்காக வாங்கி பண்றாங்க. பண்ணுறது நல்லது தானே.
ம். புரியுதுண்ணா, புரியுது. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனிச்சே நிற்போம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
தனிச்சு நிக்கிறது இருபத்தாறுல சரியான முடிவு தான் நீங்க நினைக்கிறீங்க?
எப்படி யாரோட சேரலாம்? இப்போதைக்கு வந்து பாஜக அதிமுக, பாஜக மனித குல எதிரி, அதோட சேர்ந்து அதிமுக நம்ம என்ன பண்றது?
ம்.
சரி, ஏற்கனவே திருட்டு கட்சி, எல்லாம் கட்சி, உரிமைகளை விட்ட கட்சி போயிடுச்சு. திமுக நம்மளோட பரம்பரை எதிரின்ற மாதிரி தமிழ் தமிழருக்கு வீழ்ச்சிக்கு எல்லாத்தையும் நம்மளோட ஓரம் கட்டினவங்க அவங்க தான்.
ம்.
இவங்க கூட்டணியும் சேர முடியாது. வேற யாரோட சேரலாம்?
ம்.
விஜய்னு வருவீங்க. விஜய் என்ன சொல்றாரு, என்ன நிலைப்பாடு? விஜய்க்கு அவர் தான் மாஸ்டரா, இல்லை எத்தனை மாஸ்டர் இருக்கிறாங்க? ஒண்ணுமே புரியலையே.
புரியுது.
அவர் புதுசு ஃப்ரெஷ் பீஸ் தானே, ஏன் தனிச்சு போட்டி விடுறோம்னு இன்ன வரைக்கும் அறிவிக்கல?
ம்.
இல்லை நாங்கள் கூட்டணி தாங்க வைப்போம், எங்களுக்கு பா ஆரிய சிந்தனை பாஜகவும் பிடிக்கல, திராவிடம் இல்லை திராவிடம் பெரியார் எங்களுக்கு பிடிக்கும், நாங்கள் இந்த வேல்முருகன் ஐயா இல்லை திமுகவே ஓட்டிக்கிட்டு இருக்கிற பெரியாரை புகழ்ந்து பாடுறவங்களோட சேர்ந்து அது நிற்போம், அதாவது சொல்லணும்.
ம்.
அதுவும் இல்லை.
ம்.
இப்போ யார் மாஸ்டர்னே தெரில. அதனால விஜய்க்கு நம்பி நம்ம போக முடியாது.
பாமக பக்கம் சாயறீங்களோ அதனால?
பாமக அவங்க அவங்க தனியாக நிற்கிறாங்க
இல்ல, அவங்களோட நிகழ்வுக்கு seeman அவர்கள் போய் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறாரு. அவர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. திருமாவளவன் ராமதாஸ் ஐயா திருமாவளவனுக்கு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
எல்லாம் போற வரவங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
போறவங்க போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். இந்த அறிவிப்பு வந்த அடுத்த நாளே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. அதாவது பாமக திமுகவோடு வரும்னு சொல்லிட்டு பல பேர் பேசுறாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அது வந்து திருமாவளவனுக்கு ஒரு நெஞ்சில இடம் இருக்குன்னாரு கருணாநிதி. கூட்டணியில சீட்டு கேட்கிறப்ப நெஞ்சில இடம் இருக்கு, அந்த நெஞ்சில உள்ள இடத்துக்காக பேசியிருக்கிறாரு ஸ்டாலின்.
ம்.
நெஞ்சில இருக்கவன் இறங்கி கீழே போயிடுவான்பா அப்படின்னு நினைச்சு பேசியிருப்பாரு. இருக்கிற ரெண்டு மூணு சீட்டுக்கு நம்ம அலையணும், அந்த ரெண்டு மூணு சீட்டை நம்ம கொடுத்து பல பல லட்சம் ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களோட ஓட்டு வாங்க வேண்டியது இருக்குல்ல, அந்த கணக்கு பார்த்துருப்பாங்க. அதுல திராவிடம் தெளிவா இருக்கும்.
புரியுது. அதே நேரத்துல திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்காரு, நாங்க ஒண்ணும் திமுக மட்டுமே நம்பி இல்ல, ஒரு நிம் நொடி ஆவாது நாங்க வந்து கூட்டணியை மாத்துறதுக்குன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம் ம்
கொள்கைக்காக தான் ஒன்றுபட்டு நின்று இருக்கோம்னு சொல்லியிருக்காரு.
என்ன கொள்கை அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் வெளியே.
சனாதனத்துக்கு எதிரான ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
சனாதன சனாதனவாதி பிரணாப் முகர்ஜிக்கு ஓட்டு போட்டது யாரு?
ம்.
திருமாவளவன் தானே. இன்னொன்று, நம்ம மருத்துவர் இளவஞ்சி அக்கா வந்து கட்சியை விட்டு போயிட்டாங்க அரண் செய்ன்ற ஒரு ஊடகத்துல பேட்டி கொடுக்குறப்ப, அப்ப ஈழ பிரச்சனையை பத்தி கருணாநிதியால என்ன செய்ய முடியும்னு அந்த நெறியாளர் கேட்கிறாரு. தமிழ்நாடு முதல் இது வந்து பன்னாட்டு சதி அப்படின்றப்ப திருமாவளவன் ஒரு வழக்கம் கொடுத்தாராம்.
ம். ம்.
என்ன வழக்கம் கொடுத்தாராமா, கருணாநிதி அப்படியோ மத்தியில் ஆட்சியை கவுத்திருந்தாருன்னா ப சிதம்பரத்தை முதலமைச்சராக்கி ஜெயலலிதா ஆதரவோட ஆக்கி அதை நடத்தி முடிச்சிருப்பாங்களாம். இப்ப எவனோடா கூட்டணியில் இருக்கிறீங்க? ப சிதம்பரம் உங்க கூட்டாளியா எதிராளியா?
புரியுது.
முரண் இல்லையா?
ம்.
என்ன மண்ணாங்கட்டி கொள்கை சனாதனம் மண்ணாதானம்? பிரணாப் முகர்ஜிக்கு ஏன் ஓட்டு போட்டீங்க? அவர் தலித்துகளுக்கு, அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிரானவர்னு கேட்டப்ப இல்ல இல்ல அவர் தலித்துகளுக்கு எதிரானவர். இது ரெண்டுத்தையும் மீறி என்ன சனாதனம் இருக்கு? தலித்துகளுக்கு எதிரானவர், ஈழத்தமிழர் படுகொலைக்கு உடன்பட்டவர். அப்ப வேற எவன் ஒடுக்கப்பட்டவன் இருக்கிறான்? சனாதனம் சனாதனன்ற ஓட்டு போட்ட நீ தான் சனாதனவாதி பிரணாப் முகர்ஜி.
இது திருமாவளவன் போட்டாருன்னு சொல்றீங்களா?
ஆமா, அவர் விகடன்ல விகடன்ல பேட்டி கொடுத்தது இருக்கு இணைய வழியில.
ம்.
ஏன் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கறாங்க. பிரணாப் முகர்ஜிக்கு நான் தான் மொதல் ஓட்டு போட்டேன்னு பெருமை பீத்திக்கிட்டாரு.
ம்.
என்ன சனாதனவாதி? சனாதனவாதிக்கு நீ ஓட்டு போட்ட ஆர்எஸ்எஸ் பிரணாப் முகர்ஜி காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் அவர் ஆர்எஸ்எஸ் காரர் பிராமணர், அவருக்கு ஓட்டு போட்ட கேட்டா கேட்கறாங்க, அவர் ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் பண்ணாரு. அவர் ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, அவர் தலித்துகளுக்கு எதிரானவர்.
ம்.
ஆனா நாங்க ஓட்டு போடுவோம் சனாதனவாதி. கருணாநிதி குடும்பத்துக்கு விசுவாசமா இருந்தா இருந்துட்டு போ, யாரும் வேணாம்னா. சனாதனம் சனாதனம் சனாதனத்தை எங்க பாஜக எதிர்த்துச்சு?
ம்.
பாஜகன்ற திமுக எங்க எதிர்த்துச்சு? ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு ஒண்ணு வரல விட்டு சொல்லுங்களேன்.
இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா.
ஏன் ரம்ஜானுக்கும் புனித வெள்ளிக்கும் ஏன் உடுப்பு விடுமுறை உள்ள அந்த சனாதன எதிர்ப்பாளர்கள்?
ம்.
ரம்ஜானுக்கும் புனித வெள்ளிக்கும் மதுக்கடையே மூடலை அவங்க கோரிக்கை வச்சாங்கல்ல.
ம்.
கிறிஸ்தவர்களும் வச்சாங்க, இஸ்லாமியர்களும் வச்சாங்க. நீங்க தான் போய் நோன்பு இருக்கிறீங்க, நீங்களும் நாற்பது நாள் ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறவர் தான் பாதி இஸ்லாமியர் தான் திருமாவளவன் அண்ணன்.
ம்.
கிறிஸ்தவர்கள்கிட்டையும் போயிட்டு ஊழ கும்பிடு போடுறீங்க, தலித் கிறிஸ்தவர்களை சரி அரசியல் பண்றீங்க, திமுக அவங்களையும் கொத்தடிமையா வச்சிருக்கிறீங்க. அவங்க ரெண்டு பேர் வச்ச கோரிக்கை தான் இது. ஏன் விடுப்பு விடலை உங்க திராவிட சனாதனத்துக்கு எதிர்ப்பாளர்கள் மதுக்கடையை மூடலை?
புரியுது.
அப்ப எதுவுமே செய்யலை. இன்னொன்று இது குறிப்பிட்டு நான் ரெண்டு மூணு விதத்துல சொல்றது என்ன அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது கருணாநிதி ஐயா கொண்டு வந்தார். T E T eligibility test, TET teachers eligibility.
TET.
அந்த டிஇடியை வந்து கருணாநிதி ஐயா கொண்டு வரப்ப அது சிறுபான்மையினர் பள்ளி கல்லூரி, மத சிறுபான்மையினர் நடத்தும் பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு அது தேவையில்லை, அவங்க யாரை வேணாலும் அவங்க மத சார்ந்தவங்களை நியமிச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு சிறப்பு உரிமையோட கொடுத்தாங்க.
ம். புரியுது.
அதை வந்து ஜெயலலிதா அதுக்கப்புறம் வந்தாங்க, எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாரும் வந்தாலும் அது அப்படிதான் நிலுவையில் அதே அதே போலதான் இருந்துச்சு.
ம்.
டெட்டு தேர்வு சிறுபான்மை பள்ளிகள் நிறுவனங்களுக்கு தேவையில்லை, ஆசிரியர் நியமனத்திற்கு அப்படி போச்சு. அது சிறுபான்மையினருக்கான உரிமை, மத சிறுபான்மையினருக்கான உரிமை இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த சனாதன எதிர்ப்பாளி திராவிட என்ன சொல்லுது திராவிட மாடல்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாலின் வந்து இந்த அப்பா வந்து ஏன் தடை போட்டார்?
ம்.
சரி போட்டேன். சென்னை உயர்நீதிமன்றத்துல போராடி ரெண்டரை வருஷமா போராடி அதை எதிர்த்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தீர்ப்பு வாங்கிட்டாங்க. சென்னை சிறுபான்மை மத சிறுபான்மைக்கான சிறப்பு உரிமை இது அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குது. அதை எதிர்த்து ஏன் உச்ச நீதிமன்றம் போனேன்?
ம்.
அப்ப யார் சனாதனவாதி? நீ சனாதனவாதியா ஸ்டாலினா? அப்பா ஸ்டாலின், திராவிட அப்பா ஸ்டாலின் சனாதனவாதியா? இல்ல உன் உன் அதிகாரிகள் பியூரோகிராட்டிக் சனாதனவாதியா?
புரியுது.
அந்த அறிவே இல்லையா உனக்கு? அப்ப உச்ச நீதிமன்றம் போறேன். இங்க இருக்கிற ஜோர் பீட்டர் அல்போன்ஸ் சீனிக்கு ஒரு தேராஜெல்லாம் ஐயா சாமி காலங்காலமா கொத்தடிமையா இருந்து இதை வச்சுதான் நாங்க ஓட்ட வாங்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதை திரும்ப வாபஸ் வாங்குறேன். வாங்கிட்டேன், திரும்ப வித்ட்ரா பண்ணிட்டேன். பண்ண உடனே இங்க இருக்க பிஷப்பு, ஃபாதரு, சிஸ்டர்ஸு, அந்த அருட்பணியாளர்கள் எல்லாரும் அல்லேலியா குரூப்லாம் போயிட்டு ஒரு நானூறு ஐநூறு பேர் போயிட்டு ஸ்டாலினுக்கு மரியாதை செலுத்திட்டு வணக்கம் போட்டுட்டு கையில முத்தம் கொடுத்துட்டு வரீங்க, நன்றி தெரிவிச்சுட்டு வரீங்க.
ம்.
ஏன் நீ உச்ச நீதிமன்றம் போனா ரெண்டரை வருஷமா அதுக்கு ஏன் தடை போட்டேன்னு எவனும் கேட்கல. சரி அவர் செஞ்சதுக்கு ஏதோ ஏதோ ஒரு இறக்கப்பட்டு கொஞ்சம் கருணை காட்டிய ஏசமா அப்படின்னு நன்றி தெரிவிச்சேன். நன்றி தெரிவிச்ச ஒரு ரெண்டு மூணு வாரம் ரெண்டு வாரத்தை என்ன ஆச்சுன்னா, மதுரை சென்னை உயர்நீதிமன்ற கிளை வந்து தடை விதிக்குது, டெட்டு தேர்வு வந்து செல்லும். சிறுபான்மை. அப்ப எவன் கோமாளி, எவன் கிறுக்கன்? நீ முதலமைச்சரா இல்லையா? இல்ல சனாதனவாதியா நீ?
ம்.
ஏன் இந்த போட்டு வாட்டுறீங்களா? நீ வந்து நாலு வருஷத்துல இப்ப இது எடப்பாடி சப்பானின்ற பேர்ல திராவிட பாஜக ஒட்டினின்ற பேர்ல அவர் எதுவும் பண்ணலையே, டெட்டு தேர்வுல கை வைக்கலையே, இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு கை வைக்கலையே, ஜெயலலிதா அவங்க பண்ணலையே, ஓபிஎஸ் பண்ணலையே.
ம். புரியுது.
மேல திரும்ப அமித்ஷா ரிசைன் பண்ணட்டும், பண்ணாம போட்டோம்.
ம்.
முதல்ல இங்க இருக்கவங்களை ஒழுங்கா கேள்வி கேளுங்க. சனாதனம் மனாதனம்னு வச்சுக்கிட்டு
இல்ல அத வச்சுதானே ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, அமித்ஷால வேற எந்த ஷா வந்தாலும் இங்க எதுவும் பண்ண முடியாது, நாங்க எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா தான் இருப்போம்னு சொல்லிட்டு.
அப்ப இது எவங்க பண்ணா? இந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல் உன் புத்திக்கே இல்லாம இந்த டெட்டை வந்து எவன் என்ன பண்ணான்னு சொ வெள்ளை அறிக்கை விடுங்க.
ம்.
சிறுபான்மையர் ஆதரவு நாங்க தான் பாதுகாப்பா அல்லேலுயா பிரைஸ்டி லார்டுன்னு சேகர் பாபு எல்லாம் கத்துறீங்களே, இந்த டெட்டுக்கு இந்த இவ்வளவு பெரிய இந்த நாலு வருஷத்துல இந்த இடையூறு வந்து மத சிறுபான்மையர் நடத்துற பள்ளி கல்வி நிறுவனங்களுக்கு இவ்வளவு இடையூறு கொடுத்துருக்கிறீங்களே, இதுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
என்ன எதனால இதை தடை போட்டீங்க ஸ்டாலின் ஐயா? பதில் சொல்லுங்க.
தடை போட்டாங்க, அதை அமல்படுத்துனாங்களா?
என்ன பண்ணிட்டாங்க, நடைமுறையில் தான் இருக்கு.
ம்.
இப்போ மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவு கொடுக்குற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அது எடுத்து மேல்முறையீடு போனாங்க. போனோன்னு ஒரு திரும்ப வாங்கினோன்னு ஒரு நன்றி தெரிவிச்சாங்க. அப்ப என்னாச்சு, அது தேவையில்லைன்னு தான் இருந்துச்சு.
ம்.
இப்ப மதுரை கோர்ட்டு சொன்னோன்னே செல்லு திரும்ப செல்லுபடி ஆயிடுச்சு.
நீதிமன்ற வழக்கை நம்ம என்ன பண்ண முடியும்?
நீதிமன்றத்துல எவன் போய் வழக்கு போட்டான்?
ம்.
அரசு தானே.
ம். அரசு தரப்பு வழக்கறிஞரே போட்டாங்க.
ஆஹ் அப்போ அப்ப யாரு கேன அதான் கேட்கிறேன் கேள்வி.
ம்.
திராவிட அப்பாவுக்கு மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு நம்மளுக்கு தெரியல.
ம்.
இதை வந்து இந்த கிறிஸ்துவ அருட்பணியாளர்கள் இன்னும் வந்து தமிழர்கள் மத்தியில கிறிஸ்தவர்கள் தமிழ் தமிழ் கிறிஸ்தவர்கள் மத்தியில மண்டையில மிளகா அரைக்கணும், நம்மளுக்கு பாதுகாப்பு திமுக தான், நம்ம நடத்துற நிறுவனங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா விளைவுகள் பயங்கரமா இருக்கும் இந்த வர தேர்தலில். இன்னும் ஏன்னா உங்களுக்கான சிறப்புரிமையே அதான், அதை காரணம் சொல்லி தான் காலங்காலமா கொத்தடிமை இருக்கீங்க.
புரியுது.
அதுலயே கை வச்சுட்டான் சனாதனவாதி ஸ்டாலின் ஐயா.
ம்.
திராவிட அப்பா சனாதனவாதி, சனாதனம் நடிகை பேர் மாதிரி அது பேர் ஒரு சாரி முத முதல்ல அவர் அவருக்கே அது வாயில வரல. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பதான் சனாதனன்றாரு. முதல்ல ஏதோ ஏதோ ஒரு பேர் சொன்னார், நடிகை பேர் சொன்னார். அந்த நடிகை ஞாபகத்திலே இருப்பார் போல.
புரியுதுண்ணே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.